Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ஹெல்தியான kambuladdu. Kambu மாதிரி மில்லட்ஸ்லாம் கூழ், களி இந்த மாதிரி தான் செய்வோம். இதெல்லாம் நிறைய பேருக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்காக ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்கும். இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி டெய்லியும் ஒன்று சாப்பிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னதான் ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து millets எல்லாம் வாங்கினாலும் அதுலேயும் சில விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கிறது இல்லை. இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறது நாட்டு kambu ஃப்ரெண்ட்ஸ். இதை காட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. இது பார்க்க எள்ளு மாதிரி ஓவல் ஷேப்ல நல்லா தின்னா இருக்கும். ஆனால் நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாது. கோழிக்கு தீவனமாக கொடுக்கறதுக்காக விதைக்கிற ஹைபிரிட் கம்பை தான் வாங்கி சாப்பிட்றோம். மேக்சிமம் எல்லா இடங்கள்லையும் அதுதான் கிடைக்குது. ஹைபிரிட் kambu பார்க்க ரவுண்ட் ஷேப்ல இதை விட பெருசா முத்து முத்தா இருக்கும். இது பார்க்க சின்ன சின்னதா இருக்கும், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் இந்த மாதிரி kambu வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த நாட்டு கம்புல இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கூடவே வேர்க்கடலை ஐம்பது கிராம், பொட்டுக்கடலை ஐம்பது கிராம், கருப்பு எள் ஐம்பது கிராம், பாதாம் நூறு கிராம், ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, உடைச்ச வெல்லம் இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு ஃபர்ஸ்ட் கம்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கருகு விடாம வறுத்துக்கோங்க. கம்புல நிறைய அயர்ன், கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் சத்துக்கள் இருக்கு. kambu வறுக்க வறுக்க ஒன்னொன்னா பொரிஞ்சு ஒயிட் கலர்ல ஆகுது பாருங்க. ஏழுல இருந்து எட்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்க்கு மாத்திரலாம்.
அடுத்ததா எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். நான் கருப்பு எள் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதுலயும் iron, magnesium, zinc, selenium, calcium சத்துக்கள் இருக்கு. இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. எள்ளு வறுபட்டு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இதையும் பிளேட்க்கு மாத்திரலாம். அடுத்ததா பொட்டுக்கடலைய வறுத்துக்கலாம். இதுல புரோட்டீன் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. இதையும் வறுத்துட்டு அடுத்ததா வேர்க்கடலைய வறுத்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக சூடு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். வேர்க்கடலையில ஃபேட் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் வேர்க்கடலையில நல்ல கொழுப்புகள் தான் இருக்கு. அது எல்லாமே எசென்ஷியல் ஃபேட்டு தான். இதுல பாஸ்பரஸ், பொட்டாசியம் அண்ட் விட்டமின்ஸ் இருக்கு. மெமரி பவரை பூஸ்டப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதையும் பிளேட்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததா பாதாம வறுத்துக்கலாம். பாதாம்ல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ரொம்ப நல்லது. இதுல மெக்னீசியம், விட்டமின் இ இருக்கு. ஸ்கின்னுக்கும் நல்ல க்ளோயிங் கொடுக்கும். இதுவும் வறுபட்டுருச்சு. முந்திரியை மட்டும் நான் லாஸ்டா சேர்த்துக்க போறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ கடாயில வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம். இதை பாகா காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட் நமக்கு கரைஞ்சு வந்தா போதும். இப்ப வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்த எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ண கம்பை ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஃபைனா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இதுல வாசனைக்காக ஒன்றரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லட்டு நமக்கு பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப ட்ரையா இருந்தா மட்டும் எக்ஸ்ட்ரா வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட முந்திரி பருப்பை சேர்த்து கலந்து விட்டுட்டு லட்டுவா உருட்டிக்கலாம். சப்போஸ் வெள்ளை தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமா நெய்யை எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிக்கிட்டா போதும், நல்லா பிடிக்க வரும்.
இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு லட்டுவா உருட்டிக்கலாம். முந்திரி பருப்பை லாஸ்டா சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி லட்டுல அங்கங்க தெரியும், பார்க்கவும் நல்லா இருக்கும். இதுல தேங்காவை கூட துருவிட்டு வறுத்து சேர்த்துக்கலாம். பட் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, அதனால நான் இதுல சேர்க்கல. இப்ப எல்லாத்தையும் உருட்டியாச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்தியான kambuladdu ரெடி ஆயிருச்சு. இதுல நட்ஸ், நெய் எல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டியா இருக்கும். இதுல ஆட் பண்ணியிருக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டரா இருக்கும். millets சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு டெய்லியும் ஒன்று சாப்பிட கொடுக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி பத்து நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோம்னா ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த ஹெல்தியான உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய இந்த kambuladdu நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பத்தின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.